எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj seven double four எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven double four எஃப்ஓட மாடல் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி பற்றி உங்களுக்கு நாற்பத்தி எட்டு ஹெச்பி கேட்டகரி.
மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு மற்றும் காளான்களுக்கு நல்ல தரமான வைக்கல் வேணும் உங்களுக்கு டெல்டா ஏரியாவில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நல்லா உங்களுக்கு புத்தம் புதிய டயர் ஃபீல்டு, கத்தார் ஃபீல்டு வைக்க உங்களுக்கு தேவைப்படுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் கொடுத்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை கட்டு வேணுமோ அத்தனை கட்டு உங்களுக்கு லோட் பண்ணி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல தரமான வைக்கலுங்க, குறைந்த விலையில் நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம்.
டிராக்டரோட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிடிஓ பற்றி உங்களுக்கு ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியில் இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் இப்போ தான் உங்களுக்கு டயர் எடுத்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் பேப்பர், எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Swaraj seven double four F E இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரியாமல் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்காக தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.